சாமி எங்கெல்லாம் இருக்கிறாரு? நாமெல்லாம் கருவறைக்கு போனாதான் சாமி இருக்காருன்னு நினைக்கிறோம். அப்படிலாம் நாம நினைக்கவே கூடாது. நாவுக்கரசர் இங்க சொல்றாரு, புனல் இருக்கே அந்த நீர், அதுக்குள்ள இருக்கிறானா சாமி. அப்ப எங்கெல்லாம் நீர் இருக்குதோ அங்கெல்லாம் சாமியை நாம நினைக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த மலை இருக்கு, இது வந்து காலத்தி மலைன்னு சொல்றோம். இந்த காலத்தி மலையிலே அவன் குடியிருக்கிறானா, அதான் பொறுப்பு இடையான். அது மட்டும் இல்ல, நெருப்புல இருக்கிறான். எங்கெல்லாம் நெருப்பு இருக்குதோ அங்கெல்லாம் சுவாமி இருக்கிறான். எங்கெல்லாம் காத்து இருக்குதோ அங்கெல்லாம் சுவாமி இருக்கிறான். அதே மாதிரி நம்ம இப்போ இந்த பூ உடல்ல இருக்கிறோம், அடுத்தது பூத உடல் ஆயிடுது. இந்த பூதத்தின் உள்ளான், பூதத்தினுடைய அகத்தின் உள்ளான், அதான் கனத்தகத்தான் அப்படின்னு சொல்லுவாரு. அது மட்டும் இல்ல, இவன் எங்கெல்லாம் இருக்கிறான்னு மட்டும் நீ நினைச்சுக்காத, அவன் கைலாயத்துல உச்சியில இருப்பான் அப்படின்ற. நான் அடுத்த இந்த கோகரணத்துல சாமி நம்ம கூட எப்படி இருக்கிறார் அப்படின்றத விளக்கமா சொல்றேன். இப்ப அடுத்தபடியா முதல் பாடல்ல இருந்து நாம இது பண்றோம்.